ஹலோ 10th ஸ்வாக்குட்டி. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th சயின்ஸில் இம்பார்ட்டண்டான படம் வரைந்து பாகங்கள் குறி, அதாவது நாளைக்கு ஆஃபிலியில் இதை மட்டும்தான்ப்பா கேட்க போகிறாங்க. இந்த 5 மட்டும் படிங்க, இதில் ஏதோ ஒன்று வந்துடும், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான்ப்பா. ஸோ இதில் ஏ வந்து எக்ஸைன், பி வந்து ஈன்டைன், சி வந்து உற்பத்தி செல், டி வந்து உடல் உட்கரு. அதுக்கப்புறம் விந்து செல் அடிக்கடி கேட்குறாங்கப்பா, விந்து செல்லையும் படிச்சுக்கோங்க. தலை, அக்ரோசோம், உட்கரு, மைட்ரோகாண்ட்ரியா, இது ஃபுல்லாகவே தலை, நடுப்பகுதி, வால், சரிங்களாப்பா? அதே மாதிரி மூணாவது பாருங்கப்பா, இதுவுமே ரிப்பீட்டட் கேள்விப்பா, சரிங்களா? ஸோ இதில் ஃபர்ஸ்ட் என்னது? ஏ தைராய்டு குருத்தெலும்பு, பி வந்து தைராய்டு சுரப்பி, சி மூச்சுக்குழல், டி திரளை. அதாவது இதுவுமே ரிப்பீட்டடாக கேட்குறாங்கப்பா, சரிங்களா? இதில் ஏ என்னது? கேப்சூல், பி வந்து கார்டெக்ஸ், சி வந்து மெடுல்லா, டி வந்து ரத்த குழாய்கள். அடுத்து பாருங்க, இதுவுமே ரிப்பீட்டட் ஆக்சிசோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு F1 தலை, தண்டு, F0 அடிப்பகுதி, சரிங்களாப்பா? ஸோ இது அஞ்சுமே ரிப்பீட்டடாக கேட்ட கேள்வி. இதில் அஞ்சுல ஏதோ ஒன்று வரப்போகுது. அதனால் நீங்கள் படம் வரைந்து பாகங்களுக்குரிய நினைத்து பயப்படவே தேவையில்ல. இது அஞ்சை மட்டும் படிங்க, இதில் ஏதோ ஒன்று வந்துட்டு போகுது, சரிங்களா?